DMK ஆட்சி ரொம்பவும் கொடுமையா இருக்கு, மக்கள் யாருமே மகிழ்ச்சியா இல்ல, மக்கள் எல்லாருமே துன்பத்துக்கு ஆளாயிருக்காங்க, மக்களுக்கு எந்த விதமான செழிப்பும் இல்லை செல்வமும் இல்லை அப்படின்னு இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்காரு. இதுக்கு முன்னாடி இவரோட ஆட்சியில மக்கள் எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சியாகவும் எந்த விதமான பிரச்சனையும் துன்பமும் இல்லாம வாழ்ந்தது போல இவர் பேசியிருக்கிறது ரொம்ப வேடிக்கையா இருக்கு. சமீபத்தில் நடந்த திரு எம்ஜிஆர் அவர்கள் பிறந்தநாள் விழா மேடையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுறாரு, DMK ஆட்சி ரொம்ப கொடூரமா போயிட்டு இருக்கு, மக்களுக்கு பாதுகாப்பே இல்லை, அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ அந்த விஷயத்துல வந்து நாம தான் யார் அந்த சார்ன்ற வாக்கியத்தை முன் வச்சோம், அதன் சார்பா நம்ம ஒரு ஷர்ட்ல வந்து யார் அந்த சார்ன்ற வாக்கியத்தை போட்டு சட்டமன்றத்துக்குள்ள போய் முற்றுகை முயற்சி பண்ணோம், ஆனா நமக்கு எந்த விதமான நீதியும் கிடைக்கல, எவ்வளவோ போராடியும் நமக்கு அது அந்த விஷயத்துல பெரிய அளவுல சப்போர்ட் கிடைக்கல அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அது சரிதான், அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூல நடந்தது எல்லாருக்குமே கொந்தளிப்பான விஷயம் தான். ஆனா அதை பேசுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? இதற்கு முன்பு ஆட்சியில தூத்துக்குடி துப்பாக்கி சூடுன்னு ஒண்ணு நடந்துச்சு, உங்களுக்கு அதை பத்தி தெரியுமா? நீங்க முதலமைச்சரா இருக்கும்போது 13 பேரை சுட்டு கொன்னாங்க, அறவழியில போராடின 13 பேரை சுட்டு கொன்னாங்க. பத்திரிகையாளர் உங்கள்கிட்ட கேள்வி எழுப்பும்போது நீங்க என்ன சொல்றீங்க? நானே டிவியை பத்தி தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. இதை விட ஒரு கேவலமான விஷயம் இந்த உலகத்திலே எதுவும் கிடையாது. அப்படி பேசிட்டு பொள்ளாச்சி வழக்குன்னு ஒண்ணு நடந்துச்சு, ஒரு மிகப்பெரிய ஒரு வன்கொடுமை நடந்துச்சு. அந்த விஷயத்துல யார் அந்த சார் அப்படின்னு நமக்கு தெரியாது. தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடுல யார் அந்த சார், சுட்டது யாரு நமக்கு தெரியாது. அதே போல சாத்தான்குளம்னு ஒரு வழக்கு, அப்பாவும் மகனும் லாக்அப் டெட்டு, போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள கொலை செய்யப்பட்டாங்க. அதுல யார் அந்த சார் நமக்கு தெரியாது. உங்க ஆட்சியில நடந்த இந்த எந்த விஷயத்துக்கும் இன்ன வரைக்கும் நீதி கிடைக்கல. உங்க ஆட்சியில நடந்த யார் அந்த சாரே கண்டுபிடிக்கல. அதுக்குள்ள DMK ஆட்சியில நடந்த விஷயத்துக்கு யார் அந்த சார்னு அடுத்த ஆட்சியில அவர் கண்டுபிடிச்சு அவங்களை கைது செய்து தண்டனை பெற்றுக் கொடுப்பாராமா. நீங்க என்ன பண்ணிருங்க, அடுத்த முறை சட்டமன்றத்துக்குள்ள போகும்போது எங்கள் ஆட்சியில நடந்த இந்த விஷயத்துக்கெல்லாம் நாங்க நீதியை பெற்று தந்துட்டு அதுக்கடுத்து இதை நாங்க கேள்வி எழுப்போம் அப்படின்னு எழுதி போட்டு போங்க. உங்களுக்கு என்ன தார்மீக அடிப்படை இருக்கு? நீங்க இது பத்தாதுன்னு வேடிக்கை இன்னொன்னு சொல்றீங்க, திமுக ஆட்சி இன்னும் 13 அமாவாசை தான் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றீங்க. நீங்க சொல்லலைன்னா யாருக்குமே தெரியாதா? பிறந்த குழந்தையில இருந்து பாட்டி வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும், இன்னும் 13 மாசத்துல வேற ஒரு தேர்தல் வரும், இந்த ஆட்சி முடியும்னு. அதே ஏதோ புதுசா இவர் கண்டுபிடிச்ச மாதிரி 13 அமாவாசை தான் இருக்கு அப்படின்னு இந்த அமாவாசை சொல்லுது. இது மட்டும் இல்ல, உங்க கட்சியின் தலைவர் பேரு எம்ஜி ராமச்சந்திரன், அவரை எல்லாருமே சுருக்கமா எம்ஜிஆர்னு சொல்றாங்க. நீங்க முதலமைச்சரா பதவி ஏற்றது 2017 மாசம். அப்ப இருந்து இப்ப வரைக்கும் உங்க கட்சியின் தலைவர் பேரை கூட உங்களால சொல்ல முடியல. எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லுங்கன்னா எம்ஜிஆர் எம்ஜிஆர் அப்படின்னு தான் சொல்றீங்களே தவிர இன்ன வரைக்கும் கட்சியின் தலைவர் பேரை கூட உங்களால சொல்ல முடியல. 1000 விமர்சனம் நமக்கு திரு சசிகலா அம்மையார் மேல இருக்கட்டும், ஆனாலும் உங்களுக்கு பதவி கொடுத்து உங்களை முதலமைச்சரா உட்கார வச்சது அவங்க தானே. உங்களுக்கு பதவி கொடுத்தவங்க கிட்டே நீங்க விசுவாசமா இல்ல, அப்புறம் எப்படி நீங்க மக்களுக்கு விசுவாசமா செய்வீங்க? போற இடமெல்லாம் சொல்றீங்க எளிய முதலமைச்சர், எளிய முதலமைச்சர், நான் ஒரு எளிய தொண்டன், AIADMK மட்டும்தான் இதெல்லாம் நடக்கும். எப்படி இவர் எளிய தொண்டனா? அந்த தொண்டர்கள்ல இருந்து இவர் முதலமைச்சரா வந்தாராம். நானும் உங்களை போலதான், நீங்க கவலையப்படாதீங்க, நாளைக்கு நீங்களும் கூட முதலமைச்சர் ஆகலாம் அப்படின்னு சொல்றாரு. சரி, உங்க தொண்டர்கள் போலதான் நீங்களும் அப்படின்னா, உங்க தொண்டர்கள் வந்து பழைய சோறும் ஊறுகாயும் சாப்பிட்டுட்டு இருக்கான். ஆனா நீங்க என்ன பண்றீங்க?
போறப்ப முன்னாடி 40 காரு, பின்னாடி 40 காரு, அத்தனை போலீஸ், அத்தனை பாதுகாப்பு. நீங்க என்ன கொசுக்கடியில படுத்திருக்கீங்க? ஃபேன் எதுவும் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? நல்ல வசதியான வாழ்க்கை தானே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அப்புறம் எதுக்கு சும்மா அந்த ஏமாத்துற மாதிரி எளிய தொண்டன் எளிய தொண்டன் பேசிட்டு இருக்கீங்க? எல்லாருக்குமே திமுக ஆட்சியில பாதி பேருக்கு இங்க அப்செட் இருக்கு. யாருக்கும் வந்து முழுமையான திருப்தி இருக்கு அப்படின்னு கேட்டா தெரியாது. அதை சொல்வதற்கு உங்களுக்கு தகுதி கிடையாது. நீங்க ஏதோ பயங்கரமான ஒரு அற்புதமான பொற்கால ஆட்சி கொடுத்தது போலவும் இன்னைக்கு DMK ல நடக்கிற இந்த கொடுங்கோல் ஆட்சியை பார்க்கிறோம், எங்களால் பொறுத்துக்க முடியல கொந்தளிக்கிறீங்க. இன்னொரு விஷயத்தை என்ன குறிப்பிடுறாருன்னா, துணை முதலமைச்சர் திரு உதயநிதி Stalin அவர்கள் கார் ரேஸ் நடத்துறாரு. யாரோட பணம்? மக்களோட வரி பணம், அதுல நீங்க கார் ரேஸ் நடத்தலாமான்னு கொந்தளிக்கிறாரு. ஆமா, சரிதான், நடத்தக்கூடாதுதான், மக்களோட வரி பணம் தான். ஏற்கனவே மக்களுக்கு வந்து நிறைய பொருளாதார பிரச்சனைகள் இருக்கு, இந்த மாதிரி பண்றது சரியில்லை தான். ஆனா உங்க ஆட்சியில் ஒண்ணு நடந்துச்சு. எம்ஜிஆர் அவர்கள் நூற்றாண்டு பிறந்தநாள் விழாவை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா நூற்றாண்டு விழான்னு சொல்லி ஊரெல்லாம் கொண்டாடுனீங்க, எல்லா மாவட்டத்திலையும் கொண்டாடுனீங்க. அந்த காசெல்லாம் யாரோட காசு? ஓபிஎஸ்ஓ இபிஎஸ்ஓ அவங்களோட தாத்தா வீட்டுல இருந்து சேர்த்து வச்ச சொத்தை வித்து நடத்தின காசா? அதுவும் மக்களோட வரி பணம் தான். அது தவறுனா இதுவும் தவறு தானே. உங்க ஆட்சியில நடக்கும்போது ஒரு பேச்சு, இப்போ ஒரு பேச்சா? இது மட்டும் இல்லாம இவர் வந்து சவால் விடுறாரு, எதிரிகள் யாரும் ஒருபோதும் அதிமுகவை அழிக்க முடியாது, நாங்கள் அப்படியே கம்பீரமா இருப்போம், எங்களை நீங்க எதுவுமே செய்ய முடியாது. ஆமா, உண்மைதான், எதிரிகள் யாரும் சூழ்ச்சி செஞ்சு உங்க கட்சியை அழிக்க முடியாது. ஏன் அப்படின்னா நீங்களே அழிவு பாதை கொண்டு போயிட்டு இருக்கீங்கல்ல. எவ்வளவு பெரிய ஒரு அங்கீகாரம் எதிர்கட்சி தலைவர்ன்றது. மக்கள் எப்பேற்பட்ட ஒரு பதவி உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி மக்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நீங்க தான் முதலமைச்சராக இருந்தீங்க. ஆனா இப்போ உங்களை ஒரு எதிர்கட்சியா உட்கார வச்சிருக்காங்கல்ல, நீங்க பம்பரமா சுழன்று செயல்பட்டு இருக்க வேண்டாமா? ஒரு எதிர்கட்சி, நல்ல எதிர்கட்சி என்ன அப்படின்னா இருக்கக்கூடிய ஆளும் கட்சியை சுழற்றி சுழற்றி வேலை செய்ய வைக்க வேண்டும். அதுதான் ஒரு நல்ல எதிர்கட்சிக்கு அழகு. நீங்க ஒருபோதும் அந்த மாதிரி வேலையவே செய்யறது இல்லை. மீண்டும் மீண்டும் சும்மா அறிக்கை விட்டுட்டு அது எல்லா விஷயத்துக்கும் அறிக்கை விடுறது இல்லை, எல்லா பிரச்சனைக்கும் அறிக்கை விடுறது இல்லை. தங்களுக்கு எந்த விதமான பாதகமும் வராமல் இருக்குமே ஆனால் அந்தந்த விஷயத்துக்கு மட்டும்தான் நீங்க அறிக்கை விடுறீங்க. பேசும்போது இவர் சொல்றாரு, நம்மளுடைய கட்சி தலைவர்களுக்கு வாரிசே கிடையாது, நம்முடைய அம்மாக்கும் வாரிசு கிடையாது, நாம தான் அவருடைய வாரிசுகள், நீங்க தான் அவருடைய வாரிசுகள்னு அவரோட தொண்டர்களை பார்த்து பேசுறாரு. சரி, உண்மையிலேயே நீங்க தான் அவருடைய வாரிசுகள்னா இறுதியா அவங்க மறைவுக்கு பிறகு அவங்க ஒரு வழக்குல குற்றவாளின்னு ஒரு தீர்ப்பு வந்தது, தண்டனை விவரமும் கொடுத்திருந்தாங்க. நீங்க தான் அவரோட வாரிசுனா அந்த தண்டனை எடுத்துக்கலாம் இல்லையா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த தண்டனையை பத்தி எதுவுமே பேச மாட்டீங்க. திரு Stalin அவர்கள் தினமும் புகைப்படம் எடுத்து கண்காட்சி தான் நடத்துறாரு, தேவையில்லாத விளம்பரங்கள் கொடுத்துட்டு இருக்காரு, அதனால அவருடைய ஆட்சி வந்து விளம்பர ஆட்சியா தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சரிதான், நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மை. ஆனா அப்படியே கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, தியேட்டர்ல உட்காந்து நாங்களாம் படம் பார்த்துட்டு இருந்தோம். திடீர்னு படத்துக்கு நடுவில் ஒரு விளம்பரம் வருது. சாமி பேருக்கு ஒரு பொண்ணு வந்து அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க, சாமி பேர்ல பண்ணுங்க அப்படின்னு. உடனே அந்த அந்த பூஜை பண்றவர் கேட்பாரு, எந்த சாமிமா? நம்ம தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அப்படின்வாங்க. அது மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு, அதுக்கப்புறம் அது நீக்கப்பட்டுச்சு. நீங்க என்ன ஆட்சி கொடுத்துட்டு இருந்தீங்க அப்ப? நீங்களும் தானே விளம்பர ஆட்சி பண்ணீங்க. நீங்க ஏதோ விளம்பரமே பண்ணாத மாதிரியும் ஒரு காமராஜர் போல வாழ்ந்துட்டு மக்கள் இயல்பா உங்களை தேடி வந்து வாக்கு செலுத்தினது போல நீங்க ஒரு பிம்பத்தை உருவாக்குறீங்க.
எனவே இதுக்கப்புறமாவது உண்மையிலேயே ஒரு எதிர்க்கட்சியாகவும் மக்கள் நலன் சார்ந்தும் நடிக்காம டிராமா பண்ணாம ஒரு நேர்மையான அரசியலை செய்யுங்க. தங்களுக்கு அரசியல் லாபம் வேணும், தங்களுக்கு அரசியல் நோக்கம் இருக்கணும்ன்ற ஒரே எண்ணத்துக்காக மக்களை பகடக்காயா மாத்திட்டு ஒரு டிராமாட்டிக் பொலிட்டிக்ஸ் பண்ணாம நேர்மையான அரசியலை பண்ணுங்க. நன்றி.